சத்தியமங்கலம் அருகே போக்குவரத்து விதிகளை மீறியதாக போலீசார் அபராதம் விதித்தனர். சரக்குடன் லாரியை நிறுத்திவிட்டு தப்பி ஓடிய ஓட்டுநரை லாரி உரிமையாளர் பிடித்து தாக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தி ஆசிரியர் வேல்ராஜ் வழங்கிட கேட்கலாம். வேல்ராஜ் வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லலாம்.
திண்டுக்கல்லை சேர்ந்தவர் மதுரை வீரன். இவர் லாரி ஓட்டுநராக உள்ளார். இவர் சம்பவத்தன்று லாரியை எடுத்துக்கொண்டு சத்தியமங்கலத்தில் தென்னை மட்டை லோடு ஏற்றுவதற்காக சென்றிருக்கிறார். இவர் சென்ற தருணத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக குறிப்பிட்ட நேரத்திற்குள் அந்த தென்னை மட்டை சம்பந்தமான அந்த லோடை ஏற்றிக்கொண்டு வராமல் காலதாமதமாக வந்திருக்கிறார். அதே நேரத்தில் ஓவர்லோடாக வந்த காரணத்தினால் அங்குள்ள போலீசார் வாகன சோதனையில் சிக்கியிருக்கிறார். அப்போது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அவருக்கு அபராதம் விதித்ததாக கூறப்படுகிறது. இதனை லாரி உரிமையாளர் உரிமையாளர்களிடம் சொல்வதற்கு பயந்த லாரி ஓட்டுநர் மதுரை வீரன் அங்கிருந்த ஒரு பெட்ரோல் பங்கிலே லாரியை நிறுத்திவிட்டு தலைமறைவானதாக கூறப்படுகிறது. தங்கள் சரக்கேற்று சென்ற தங்கள் லாரி காணாமல் போனதாக உரிமையாளர்கள் தேடிய நிலையில் லாரி உரிமையாளர்களிடம் ஓட்டுநர் சிக்கியிருக்கிறார். இதையடுத்து அவரை பிடித்து லாரி எங்கே இருக்கிறது என்று கேட்டு தென்னை மட்டையால் தாக்கும் இந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இந்த காட்சிகள் வெளியான சில மணி நேரங்களிலேயே இது தொடர்பாக போலீசாருக்கும் தகவல் சென்றிருக்கிறது. தற்போது போலீசார் இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து விசாரித்து வருகின்றனர்.
எந்த வந்து காமிக்கிறேன்? மண்ணா தெரிஞ்சல குடிக்கிறேன்னு சொன்னேன்ல, மத்த இடத்துல குடிச்சியா இல்லையா? வண்டியில் குடிச்சா இல்லையாடா?
வண்டியில குடிக்கல.
ஏய்.
என்ன பண்ண பணத்தை அப்புறம் என்ன பண்ண?
சத்தியமா வண்டியில குடிக்க முடியாதுண்ணே.
ஏய், பணம் என்ன பண்ண நீ? பணம்லாம் என்ன வாகனம் என்ன பண்ண? வண்டி எங்க இருக்குன்னு சொல்லியிருப்ப. ஆ,
பங்குல தானே நிக்குதுண்ணா.
வண்டி எங்கே நிற்கிது?
பங்குல தானே, பங்குல தான் இருக்குதுண்ணா.
வண்டி வந்து நிற்குதா? பங்கில் பங்கில் தொலைவிட்டு போன வண்டி இல்லையாடா?
ஆமாண்ணா. அண்ணா
ம், பங்கு இல்லைடா வண்டி.
அண்ணா அண்ணா பங்குல இருக்குதுண்ணா.
எந்த பங்குடா இருக்கு?
பங்குல நான் காமிக்கிறேண்ணா.
அடுத்த மேலே ஆசைப்படலாமாடா?
அண்ணா நான் அது
நீ போய் வித்து அளவுக்கு நீ அவ்வளோ ஆள்.
கீழே பங்குல தானே நிக்குதுண்ணா.
ம், எப்படியா விற்கிது?
வண்டி வண்டி பங்குல தானே இருக்குதுண்ணா. கீழே ஆர்சி ஆர்டிஓட்ட மாட்டி.
ஆ?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.